அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகத்துவம் வாய்ந்த மாசிமகம் நன்னாளின் சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாகத்தான் சொல்லப்படுது. புராணங்களின்படி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் மக நட்சத்திர நாளில் தான் திருமால் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது புராணம். மாசி மாசத்துல வர்ற சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாசத்துல வர்ற புனர்பூச நாளில் தான் அவதாரம் பண்ணினார் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு. மாசி மாதம் வரும் மக நட்சத்திர நாளில் எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாளில் தான் புனித நதிகள் தங்கள் பாவங்களை போக்கி புதுப்பித்துக் கொள்கின்றன. இந்த நாளில் பார்வதி தேவி தக்ஷனின் மகளாக தாக்ஷாயணியாக அவதரித்ததாக கூறப்படுகிறது. மாசி மகம் நட்சத்திரம் என்பது சிவபெருமான் வருண பகவானின் தோஷம் நீக்கி அவருக்கு ஆசீர்வதித்த நாளும் இதுதாங்க. இது போன்ற பல சிறப்புகளை கொண்ட மாசி மகம் நன்னாளில் எல்லா கடவுள்களையும் நம்ம வழிபடலாம். இந்த மாசி மகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாசி மகம் கொண்டாடப்படுகிறது. மகம் நட்சத்திரம் தொடங்குற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு மணி முதல் பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை அஞ்சு ஒன்பது மணி வரை இந்த மக நட்சத்திரம் இருக்கு. மாசி மகத்தன்னைக்கு புனித நதியான கங்கை குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளில் வந்து கலக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லை, மாசி மகத்தன்னைக்கு அந்த இடத்துலலாம் நம்ம புனித நீராடினோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் கும்பகோணம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் கொண்டாடுது. இந்தியாவில் வடக்கு பகுதிகளில் இதை கும்பமேளா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தோஷம் நீக்கிய வருண பகவான். வருண பகவானுடைய பிரம்மஹத்தி தோஷத்தால பாதிக்கப்பட்ட போது கடல்ல மூழ்கி இருந்தார். அந்த தோஷத்தை போக்க விரும்பி மிகுந்த பயபக்தியுடன் சிவபெருமானை வணங்கினார். அவரது தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் அவரை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. வருண பகவான் தோஷத்திலிருந்து விடுபட்ட நாள் தான் இந்த மாசி மகம். இந்த நாள்ல புனித நீராடும் மக்களுக்கு தங்கள் பாவங்களை போக்கி அருள் புரியுமாறு வருண பகவான் சிவபெருமானிடம் வேண்டிக்கிறாரு. இதை கேட்ட சிவபெருமான் வேண்டப்பட்ட வரத்தை அருளினேன் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் தனது தோஷம் நீங்க பெற்ற நாள் அப்படிங்கிறதால இந்த நாள்ல புனித நீராடுவது மங்களகரமாக சொல்லப்படுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தாட்சாயணி அவதரித்த நாள். மாசி மகம் நன்னாளில் தான் காளிந்தி நதியின் தாமரை மலர்ல வலம்புரி சங்கா பார்வதி தேவி தோன்றினார் அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. சிவபெருமானுடன் சக்தியே பெரிது அப்படின்னு வாக்குவாதம் செய்ததனுடைய விளைவாக பார்வதி தேவி சிவனால் சபிக்கப்பட்டு வலம்புரி சங்காக மாறி தாமரை மலரில் தவம் செய்தார். இந்த நேரத்துல தக்ஷ பிரஜாபதி தனது மனைவியுடன் யமுனை நதியில குளிக்க போறாரு. அப்போ வலம்புரி சங்கை அவர் கையில எடுத்த போது சங்கு அழகான பெண் குழந்தையாக மாறியது. இதை கண்டு திகைத்த அவர் அந்த பெண் குழந்தையை அரண்மனைக்கு அழைத்து சென்று அவளுக்கு தாட்சாயணி அப்படின்னு பெயரிட்டு வளர்க்குறாங்க. வலம்புரி சங்காக இருந்து தாட்சாயணியாக மாறிய நாள் தான் இந்த மாசி மக நன்னாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடும் இந்த அன்னைக்கு மிக மிக சிறந்ததுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாசி மகத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம முருகனை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அம்மனுக்கு இந்த வழிபாட்டு முறைகள் என்னன்னு பார்க்கலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செஞ்சு அதை தினமும் நம்ம நெத்தியில வச்சு வழிபட்டோம் அப்படின்னா கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும். மாசி மக தினத்தன்னைக்கு விஷ்ணு பகவான் மகாவிஷ்ணு மற்றும் வராக மூர்த்தியாக அவதரித்து பூமியை வந்து பாதுகாத்தார். அதனால நீங்க விஷ்ணு பகவானை வழிபட்டால் அவருடைய முழுமையான ஆசியை அந்த அன்னைக்கு பெறலாம். அறிவு மற்றும் முக்திக்கு காரணமான கேது பகவான் மகம் நட்சத்திரத்தின் அதிபதி. அதனால மாசி மகத்தன்னைக்கு நவகிரக சந்நிதியில் வஸ்திரம் சாற்றி கேது பகவானை வழிபட்டால் உங்கள் புத்தி கூர்மை அதிகமாகும். அதே மாதிரி மகம் நட்சத்திரம் வந்து பித்ருக்களுக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதால மாசி மகத்தன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது குடும்பத்தின் நலனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மகம் நாளில் தான் மந்திர உபதேசங்களை பெறுவது சிறந்தது. இந்த நாளில் தான் சிவபெருமான் பல திருவிளையாடல் நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாத பௌர்ணமி அன்றுதான் சிவன் மன்மதனை எரித்தார். இந்த நிகழ்வு காமதகனம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. மாசி மகம் நாளில் பிறந்தவங்க ஜெகம் ஆழ்வார்கள் அப்படின்னும் மாசி கயிறு பாசிப்படியும் அப்படின்னும் பழமொழி இருக்கு. இந்த மாசத்துல பெண்கள் புதியதாக மாங்கல்ய கயிறு கட்டுவது மங்களகரமானது. இது காரடையான் நோன்பு என்று கொண்டாடப்படுகின்றது இந்த மாசத்துல. இந்த அன்னைக்கு புனித நதிகள்ல கடல்லலாம் நீராட முடியாதவங்க masi Magam பற்றிய புராணங்களை படிக்கலாம் அல்லது இந்த மாதிரி யூடியூப்ல போடுற புராண கதைகளை நீங்கள் கேட்கலாம். அதை கேட்பது கூட மங்களகரமானது தாங்க. மாசி மகம் நன்னாளில் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் பொற்றாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப திருவிழா நடக்குங்க. இது அப்பர் தெப்பம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாசத்துல அதிகாலையில் எழுந்து நீராடி துளசியால் விஷ்ணுவை வணங்கினால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாசி மக நன்னாளில் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம் அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.